வணக்கம் and welcome to Zero Three channel. இன்னைக்கு ரியல் எஸ்டேட் செக்மெண்ட்டில் ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸில் Mylaeripalayam, Coimbatore டு பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் மயிலேறிப்பாளையம்னு ஒரு ஸ்டாப் இருக்குங்க. அந்த Mylaeripalayam ஸ்டாப்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே நம்ம சைட் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்டு இபி ஃபெசிலிட்டி இருக்குது, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க, ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியும். ஸோ நீங்கள் ட்ராவலுக்கு எதுவுமே ப்ராப்ளமும் இல்லை. ரோடும் நல்லா நீட்டாக இருக்குது. இங்கே பிளென்டி ஆஃப் சைட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. North facing, south facing, east facing. நீங்கள் எந்த இடம் வேணுமோ அந்த இடத்த உங்களுக்கு பிடிச்ச இடத்த நீங்கள் எடுத்துக்கலாம். பக்கத்து சைடில் ஃபிஃப்டீன் ஹவுசஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் வந்து புக் ஆகி எல்லாருமே இப்போ ஃபேமிலி இருக்காங்க. அதுவும் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. தென் இயற்கை சூழல் அதிகமாக இருக்கிற ஏரியா, நல்ல ஃப்ரெஷ் ஏர் நம்ம ப்ரீத் பண்ணலாம். நியர்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோசர்வ் கம்பெனி இருக்குது, விஎஸ்பி காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, vivek vidhayalaya school இருக்குது. Then another side Karpagam College of Engineering and Hindusthan College இருக்குங்க. இதெல்லாமே நியர்பையில் தான் இருக்குது. ஸோ இது ரொம்ப அற்புதமான லேண்டு. இன்றைக்கி நிலவரப்படி கற்பகம் யூனிவர்சிட்டி பக்கத்தில் ஐடி பார்க், டைடல் பார்க் வர்றதுக்கு பில்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி மலுமிச்சம்பட்டி, ஒத்தக்கால் மண்டபம் வரைக்கும் எல்லா இடத்துலையுமே டென் லேக்ஸ் பக்கம் வந்துருச்சுங்க. பட் இந்த நம்ம சைட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் லேக் பர் சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டுக்கு செவன் லேக். மினிமம் த்ரீ சென்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ சென்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். லோன் ஃபெசிலிட்டிஸும் நாமளே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு சிபில் ஸ்கோர் ப்ராப்பராக இருக்குது அப்படின்னா எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளால் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி தர முடியும். எந்த ப்ராப்ளமும் இல்லை. உங்களுக்கு எந்த லேண்டு பிடிச்சிருக்கோ அந்த லேண்டை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் இந்த பேசிஸில் தான் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல அற்புதமான சைட்டுங்க. நீங்கள் வந்து ரோடெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், வண்டி வந்து போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். So on road property. So உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நல்ல அமைதியான ஒரு சூழலும் கூட. நீங்கள் வீடு கட்டி விட்டீங்கன்னா ஃப்ளோசர்வ் எம்ப்ளாயிஸோ இல்லை விஎஸ்பி காலேஜ் எம்ப்ளாயிஸு, இந்த காலேஜஸில் இருக்கவங்க, நியர்பை ஸ்டூடெண்ட்ஸ் யார் வேணாலும் நம்ம வந்து இங்கே குடி வச்சுக்கலாங்க. நல்ல இன்கமும் நமக்கு வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. சைட் விசிட் வேணாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணலாம். உங்களுக்கு இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம், லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். உங்களுக்கு பிடிச்ச இடத்த நீங்கள் பிக் பண்ணுங்கள், நம்ம கிரயம் பண்ணிக்கலாங்க. இது போல் அடுத்தடுத்த வீடியோவில் நம்மளோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நம்ம வந்து போட போகிறோம். உங்களுக்கு எந்த லேண்டு பிடிச்சிருக்கோ அந்த லேண்டுக்கு நீங்கள் ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் பண்ணி உங்களுக்கு இம்மிடியட்டாக கிரயம் பண்ணுறதுக்கான எல்லா ஹெல்ப்புமே பண்ணுவோம். Thank you for வாட்சிங் ஜீரோ த்ரீ சேனல். நன்றி, வணக்கம்.